அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மீனாட்சி ஸ்தோத்திரத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். யஸ்யா ப்ரீத்யர்த்த மனிஷம் யஸ்யா ப்ரீத்யர்த்த மனிஷம் லாஸ்யம் குர்வன் ஶிவோ பபௌ லாஸ்யம் குர்வன் ஶிவோ பபௌ நமஸ்தஸ்யை ஸுமீனாக்ஷ்யை நமஸ்தஸ்யை ஸுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே தேவ்யை மங்களமூர்த்தயே. யஸ்யா ப்ரீத்யர்த்தமனிஷம் லாஸ்யம் குர்வன் ஶிவோ பபௌ யஸ்யா ப்ரீத்யர்த்தமனிஷம் லாஸ்யம் குர்வன் ஶிவோ பபௌ நமஸ்தஸ்யை ஸுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே நமஸ்தஸ்யை ஸுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே. இதன் பொருள், எந்த ஸ்ரீ அம்பாளின் விருப்பத்திற்காக சிவபெருமானானவர் எப்பொழுதும் நர்த்தனம் செய்து கொண்டு இருக்கிறாரோ அந்த தேவியும் நன்மையே உருவமாக கொண்டுள்ள அந்த மீனாட்சி தேவியை நான் அனுதினமும் வணங்குகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.